Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் ப்ரேயர் முடித்தோம், அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் நடங்க, நடப்பீங்க நம்புகிறேன், நலம் பெறுவோம். இன்றைக்கி நாங்கள் நடக்கிற பக்கமெல்லாம் வெறும் லைனாக பனை மரமாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் இருக்கிற இடமெல்லாம் பனை மரமாக இருக்குது. இந்த பனை மரத்தை பார்க்கும்போது பனை மரத்தை பற்றி பேசிக்கிட்டே நடக்கலான்ற மாதிரி ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன். இந்த பனை மரத்தை குறித்து என்ன தகவல்னா, இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னுவாங்கல்ல, அது போல் பனைமரம் இருந்தாலும் பயனுள்ளதான், விழுந்தாலும் உரமாயிடும். பனைமரம் ரெண்டு பக்கமும் நல்லா நட்டு இருக்க காரணம், இந்த வேருக்கு இந்த மண்ணை நல்லா இறுக பிடிச்சி கொள்ளணுவாங்க. அதே நேரத்தில் மழை காலங்கள்லாம் வந்துடுச்சு, வெள்ளம் அதிகமாக போகுதுன்னா இந்த மரத்தை வெட்டி பாலமாகவே பயன்படுத்துவாங்க. இந்த பனை மரத்தில் இருக்கிற பயன்கள் என்னென்னு பார்த்தா, நொங்கு, இந்த வெய்ய காலத்தில் நொங்கு சாப்பிட்றோம், வேக்கரெல்லாம் வந்துடுச்சுன்னா அந்த நொங்கு தண்ணியை எடுத்து மேலே போட்டால் நமக்கு அது நல்லதாக மாறும். பனங்கிழங்கு, பதநீர், பனங்கல், பனம் பழம், பனை வெல்லம், அந்த கருப்பட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை சாப்பிட்டா சுகரே வராதுன்னு சொல்கிறாங்க சொல்லுவாங்க. அநேகருடைய வாழ்வாதாரம் இதில் இருக்குது. என்னென்னா, வீடு கட்டுறதுக்கு கூரை போடுவாங்க, கூடை பின்னுவாங்க, விசிறி மட்டை செஞ்சு விற்பாங்க. இதில் இருக்கிறத கிழங்கு, பனங்கிழங்கு, இதை வச்சு வாழ்வாதாரத்தை பல விவசாயமாகவே பார்க்குறாங்க. பனை ஓலையில தான் ஆரம்ப காலத்தில் தமிழ் செந்தமிழை எழுதி பனை ஓலையில தான் வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர் தமிழர்கள்லாம். இது அநேக கைவினை பொருட்களாகவும் பயன்பெறும் பாருங்களேன். பனை மரத்தில் வேர்ல இருந்து மேலே வரைக்கும் பயனுள்ளது. வேறு கூட பார்த்தா தொழுநோயை சுகமாக்குதுன்னுலாம் பார்த்துருக்குறோம். அப்போது பனை மரத்தை போல் நீங்களும் நானும் அநேகருக்கு பயனுள்ளதாக இருப்போம். இருந்தாலும் ஆயிரம் பேருக்கு உதவி செய்வோம், செத்தாலும் உரமாகி மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். வசனம் சொல்லுது பாருங்க, சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டுல, நீதிமான் பனையை போல செழிப்பான். பனை மரம் எப்படி செழிக்குமோ அது போல பனையை போல செழிப்போம். என் சங்கீதம் சொல்றது போல நீங்க கூட தண்ணீரே இல்லாம பனை மரம் வளருமா, அது போல நூறு அடிக்கு மேல வளரும், நூறு வருஷத்துக்கு மேல பனை மரம் இருக்குமா. அது போல நீங்க இருந்தாலும் பயனுள்ளதா இருங்க, இல்லைனாலும் உங்களால் அநேகர் பயன்பெறட்டும்னு சொல்லி, பனை மரம் மட்டும் இப்போ சாஞ்சிடுச்சுன்னா பன்னி கூட பாஞ்சு விளையாடுன்னுவாங்க. எப்படி சொல்றேன், பனை மரம் சாஞ்சிட்டா பன்னிக்குட்டி கூட சாஞ்சு பாஞ்சு பாஞ்சு விளையாடுமா. ஓகேவா? பபாய்.